வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு மிக முக்கியமான ஒரு அப்டேட் பார்க்க போறோம். பஹல்காம் பத்தி நம்மளோட இரண்டாவது அப்டேட். ஃபர்ஸ்ட் அப்டேட் பார்க்காதவங்க அந்த டீட்டெயில்ஸ் போய் பாருங்க, அப்பதான் என்ன நடந்திருக்குன்றது புரியும். ஒரு அன்பான வேண்டுகோள், உணர்ச்சிகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு, எல்லாருக்குமே டெம்பர் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கு. பட் நம்மளுடைய எதிரிகள் இதை பயன்படுத்தி ஒரு சமய பிரச்சனையா, இரு மதங்களுக்கு உண்டான பிரச்சனையா கொண்டு போறதுக்கான எல்லா வேலையும் சமூக ஊடகங்கள்ல பண்ணிட்டு இருக்காங்க. நாம அதுக்கு இரையாகக்கூடாது. இந்த பிரச்சனை இதை விட நூறு மடங்கு சவால்களை நம்ம நாடு சந்திச்சிருக்கு. அதெல்லாம் மீண்டு தான் இன்னைக்கு நம்ம தலை நிமிர்ந்து நிற்கிறோம். இதையும் நாம் சமாளிப்போம். இதற்கான பதிலடி கொடுக்கப்படும், இதற்கான கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்றதுல நீங்க உறுதியா இருங்க. வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய தகவல்கள் குறிப்பாக அன்வெரிஃபைடாக இருக்கிறத தயவுசெய்து பார்த்து உணர்ச்சிவசப்பட்டு அதுக்கு ரியாக்ட் பண்ணுறதோ இல்லை இன்னொருத்தவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறதோ வேணாம். எதிரிகள் நம்ம என்னவா ஆகணும்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல நம்ம அவங்களுக்கு இரையாகாமல் இருக்கிறது தான் நம்மளுடைய சமயோசிதனமாக இருக்க முடியும். ஓகே, இப்போ டீட்டெயில்டு அப்டேட் என்ன அப்படின்றத பார்க்குறோம். முதல்ல இந்த தாக்குதலில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நாலு பேர் அவங்களுடைய புகைப்படங்கள் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ். ஸோ இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். யார் என்னன்னு தெரியாமல் இருந்துச்சு மத்தியானம் வரைக்கும். ஆசிஃப் ஃபாஜி, இவன் பாகிஸ்தானை சேர்ந்தவன், இவன் தான் இந்த டீமுக்கு தலைவனாக இருந்தவன். சுலைமான் ஷா, அபு தலா நான்காவது ஒரு நபர். ஆனால் இவங்க எல்லாருமே ஹிட்லிஸ்டில் இருக்கிறதுனால, என்ஐயோட ஹிட்லிஸ்டில் இருக்கிறதுனால தங்கள் பேரை வந்து கோட்வேர்டு மூசா, யூனிஸ் மற்றும் ஆசிஃப் என்ற பேரில் தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ரெண்டாவது, இந்த தாக்குதலில் சம்பந்தப்பட்ட இந்த தீவிரவாதிகள் இவங்க பயன்படுத்தி இருக்கக்கூடிய இராணுவ சீருடை இது ஒரு ஹை ஸ்டாண்டர்ட்ஸ் உடையது, பாகிஸ்தான் இராணுவத்திலிருந்து தான் வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அவங்க கிட்ட ஹை அண்ட் சேட்டலைட் கம்யூனிகேஷன் இருந்திருக்கு, சீன தயாரிப்பு கம்யூனிகேஷன் டிவைஸ் இதுவும் பாகிஸ்தான்ல தான் வந்திருக்குன்றதை பார்க்க முடியுது. எம் ஃபோர் ரக அமெரிக்க ரக துப்பாக்கிகளை பயன்படுத்தியிருக்காங்க. A K forty seven assault rifle heavy மேகசின்ஸோடு அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். எக்கச்சக்கமான தோட்டாக்களை கையில் வச்சிருந்திருக்காங்க. ஸோ இதில் ஒரு கிளியர் கட்டான பாகிஸ்தானுடைய எஸ்எஸ்ஜின்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் சர்வீசஸ் குரூப்போட முத்திரை அப்பட்டமாக தெரியுது. ஒன்று, எஸ்எஸ்ஜியில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் இந்த தீவிரவாத செயலை செஞ்சிருக்கணும் ரெண்டு பேர், இல்லாட்டி இந்த தீவிரவாதிகளுக்கு அங்கிருந்து பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது, இவங்க மொபைல் ஃபோன் கம்யூனிகேஷனில் இல்லை, ஆண்ட்ராய்டில் இருக்கக்கூடிய ஒரு சில ஆப் மூலியமாக கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க, என்கிரிப்டட் ஆப் மூலியமா. இந்த கம்யூனிகேஷனோட லிங்க் ரெண்டு இடத்துல போகுது. இந்த தீவிரவாத செயலை இவங்க செய்யறதுக்கு பின்னாடி ஒரு ஹேண்டிலர் வேணும், நீ என்ன பண்ணணும் அப்படின்றத அவங்க சொல்லணும். பாடி கேமராஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. பாடி கேமராஸ் யூஸ் பண்ணி அதை லைவ் பண்ணாங்களா இல்லையான்றது நம்ம கன்ஃபார்ம் ஆகல. பட் பாடி கேமராஸ் இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அது எதுக்குன்னு நான் அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு.
முசஃபராபாத், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மற்றும் கராச்சி, இந்த இடத்துல இங்கே இருக்கக்கூடிய இந்த கொடிய மிருகங்களுடைய கம்யூனிகேஷன் அப்படின்றது ரொம்ப தெளிவாக போயிருக்கு. நான்காவது, இதை மாஸ்டர் மைண்டா அப்படி பண்ணது யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா சைஃபுல்லா அப்படின்ற ஒருத்தன், எல்இடியோடைய அந்த தீவிரவாத கும்பலோட தலைவனாக இருக்கக்கூடிய ஹஃபீஸ் சையதோட நெருங்கிய ஒரு கமாண்டர் தான் அவன். இவன் தான் இதை முன்னெடுத்து நடத்தியிருக்கான் அப்படின்ற செய்திகள் வந்தாலும் இதற்குடைய மாஸ்டர் மைண்ட், உண்மையான மாஸ்டர் மைண்ட் பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி அசிம் முனீர். அதில் நம்ம டவுட்டே வேண்டாம். பாகிஸ்தான் இராணுவம் நேரடியாக பண்ணாமல் அவங்களோட ஐஎஸ்ஐ உளவு அமைப்பை வைத்து அவங்களுடைய அந்த வெறிநாயா கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய எல்இடி அமைப்பை வச்சு தான் இதை பண்ணியிருக்காங்க. நம்ம ஊடகங்கள் திரும்ப திரும்ப ஒரு தவறை பண்ணுறாங்க. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி எடுத்த பிறகு எல்இடி ஒரு புது பேரில் வருது. எல்இடி அப்படின்றது ஒரு மதம் சம்பந்தப்பட்ட ஒரு இம்ப்ரிண்ட் அதில் இருக்கு, லஷ்கர் இ தொய்பா அப்படின்றது. இப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டிக்கு அப்புறம் டிஆர்எஃப் அப்படின்றத சர்க்குலேட் பண்றாங்க, த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்ட்டு. இப்போ இந்த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட்டையும் நீங்க ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியும் கம்பேர் பண்ணீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய யாராவது இந்திய வரலாறு தெரியாத யாராவது நீங்க பேசுனீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கே ஏதோ நீங்க சட்டத்தை மாத்திருக்கீங்க, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு ரெசிஸ்டன்ட்ன்ற ஒரு ஆங்கில வார்த்தை யூஸ் பண்ணி இதில் மதம் சம்பந்தப்பட்ட வா வார்த்தையை நீக்கிறாங்க. இப்போ நம்மளோட மீடியா எல்லாருமே டிஆர்எஃப் டிஆர்எஃப்னு ரிப்போர்ட் பண்றாங்க. அது ஒரு தவறான பதிவு. தயவு செய்து என்னுடைய ஊடக நண்பர்கள் இதை திருத்திக்கங்க. இது டிஆர்எஃப் கிடையாது, இது லஷ்கர் இ தொய்பா, பாகிஸ்தானை சேர்ந்த பஞ்சாப் மாகாணத்தில் இருக்கக்கூடிய பாவல்பூர் இடத்தை தலைமையகமாக கொண்டது அப்படின்றதுல மாற்று கருத்து இதில் இருக்கவே முடியாது. ரெண்டாவது, இந்த அட்டாக்கோட பிளானிங் அப்படின்றது ஒரு கணிசமான நாள் இவங்க வந்து போயிருக்காங்க. இது வந்து இது உடனடியாக பண்ணலை, இதுக்கு வந்து ஆன கால சூழ்நிலை அப்படின்றது ஒரு கணிசமான அளவுக்கு டைம் இன்வெஸ்ட் பண்ணி இந்த பிளானிங் ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. இந்த இடத்த குறிப்பிட்டு தேர்ந்தெடுக்கிறதுக்கு பல முறை இது மாதிரி ரெண்டு மூணு இடங்களை அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க. பட் நேரோ டவுன் பண்ணது இந்த இடத்துல. இதே நாலு பேர் இந்த தாக்குதலை பிரதமர் மோடி அவர்கள் அங்கே போயிட்டு ஒரு ரயில் பயணத்தை வந்து ஒரு புது ரயில் தடத்தை வந்து துவக்கி வைக்கிறதா இருந்துச்சு. அந்த சமயத்தில் பிரதமர் மோடி அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அந்த பொது மீட்டிங்ல பண்ணக்கூடிய ஒரு செயலாக தான் அதை வச்சிருந்திருக்காங்க. இப்போ அந்த பயணம் போஸ்ட்போன் பண்ணப்பட்டுச்சு. அது இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டா இல்லை அவர்களுடைய அலுவல் ரீதியான காரணங்கள் தெரியல. பட் இந்த இடத்துல ஆக்சுவல் டார்கெட் அப்படின்றது இப்போ வரக்கூடிய செய்திகள், இது இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் பிரதமர் மோடி அவர்களுடைய அந்த கூட்டத்தில் தான் இதை பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்காங்க. பட் அந்த சான்ஸ் கிடைக்கல அப்படின்ற போது அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் மற்றும் இந்திய பிரதமர் சவுதி போயிருக்கக்கூடிய இந்த நாளை சூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கணும். இப்போ இதுல கொல்லப்பட்ட அனைவரும் இந்துக்கள், ஒரே ஒரு இஸ்லாமியர் இதுல இருக்காரு, சையத் ஆதில் ஹுசைன் ஷா அப்படின்ற இந்த குஜர். இவர் பார்த்தீங்க அப்படின்னா காஷ்மீரை சேர்ந்தவர் தான். அங்க இருக்கக்கூடிய டூரிஸ்டுகளை அந்த குதிரைகளில் கௌவரி கதிரை குதிரைன்னு சொல்லணுமோ அந்த குதிரைகளில் கொண்டு போகக்கூடிய ஒரு சாதாரண ஒரு தொழிலாளி தான் அவர். இந்த மனிதர் ஒரு முப்பத்தி நாலு வயது தான். இந்த தீவிரவாதிகள்கிட்ட இருந்து வெப்பனை, அவங்க வச்சிருக்கக்கூடிய துப்பாக்கியை பிடுங்க ட்ரை பண்ணும்போது இவரை வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்களோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அதுக்குண்டான அட்டம்ப்டை பண்ணும்போது அங்கே இந்த நபர் சையத் ஆதில் ஹுசைன் ஷா வீரமரணம் அடைஞ்சிருக்காரு. அவரோட குடும்பத்துக்கு நம்ம ஆழ்ந்த இரங்கலை கண்டிப்பாக தெரிஞ்ச தெரிவித்தாகணும். இப்போ இந்த ஆப்ரேஷன்ல ஒரு கிளியர் கட்டான ஒரு பேட்டர்ன் வந்து வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஆறு பதினொன்று நடந்த தாக்குதல்ல ஹேண்ட்லர்ஸ் கராச்சியில இருந்தாங்க. இங்க நம்மளோட மீடியா லைவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த ஹேண்ட்லர்ஸ்க்கு அவங்க கமாண்ட் கொடுத்துட்டே இருந்தாங்க, இவங்க எக்ஸிக்யூட் பண்ணிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட தாக்குதல்ல இவங்களுடைய ஹேண்ட்லர்ஸ் அப்படின்றது முசஃபராபாத், முசஃபராபாத்ல இருந்து கராச்சி. ஏன்னா லைன் கம்யூனிகேஷன் நேரடியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை வந்து ரிலே டெக்னிக்னு சொல்லுவோம். நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் அந்த மெசேஜை இன்னொருக்கு வேற ஒருத்தர் ஃபோன் மூலியமா கொடுக்கறது. இதுதான் இங்கே நடந்திருக்கு. இந்த பாடி கேம் ஃபுட்டேஜை இவங்க இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ரிலீஸ் பண்ணலான்ற ஒரு பிளான்லேயே இருந்திருக்காங்க. போன முறை பாதுகாப்பு படையினர் மேலே நடத்தப்பட்ட தாக்குதலில் இதே தான் அவங்க பண்ணாங்க. ஏன்னா மக்களை இன்னமும் கொந்தளிச்சு மத ரீதியான ஒரு மோதலை கொண்டு வரத்துக்கு அது ஒரு ஆயுதமாக பயன்படும். இப்போ இந்த சடலங்கள் நம்ம பார்க்கணும். இறந்த அப்பாவி மக்களுடைய அந்த சடலங்களை பார்க்கும்போது இவ்வளோ கொடுமையான ஒரு நிகழ்வு, இந்தியா முழுக்க ஒரு ஒரு இந்தியனும் கொதிக்கக்கூடிய இந்த நிலைமையில நாளைக்கு அவங்க சுட்டு கொல்லக்கூடிய காட்சிகள் வெளியில வந்துச்சுன்னா எந்த மாதிரியான தாக்கத்தை உளவியல் ரீதியாக நம்ம மேலே ஏற்படுத்தும்னு பாருங்க. இதுல வந்து அந்த பிளானுமே இருக்கு அப்படின்றத பார்க்கணும். ஓகே, இப்போ நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உலக நாடுகள் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு பார்க்கும்போது பங்களாதேஷ் போன்ற நாடுகள் ஒப்புக்கு ஜப்பானியா இந்த தீவிரவாத தாக்குதலை நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இஸ்ரேல் இந்தியாவோட சில முக்கியமான டிஸ்கஷன்ஸ்ல இருக்கு. அமெரிக்கா இந்தியாவோட ஒரு முஸ்லீமா முக்கியமான டிஸ்கஷன்ஸ்ல இருக்கு. முக்கியமா ரஷ்ய அதிபருடைய ஸ்டேட்மெண்ட்டை நீங்க நல்லா பார்க்கணும். இந்த அப்டேட்ஸை நம்ம தொடர்ந்து வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனல்ல கொடுக்குறோம். பார்க்க பார்க்காதவங்க மறக்காம பாருங்க. புத்தின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நேரடி எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு. இந்த தீவிரவாத தாக்குதல் கண்டிக்க கண்டிக்கணும், ரஷ்யர்கள் நாங்கள் அனைவரும் இந்திய மக்கள் கூட இருக்கிறோம், இந்த இடத்துல என்ன உதவிகள் தேவையானாலும் நாங்கள் செய்வோம் அப்படின்றதோடு நிக்காம த ஆர்கனைசர்ஸ் அண்ட் பெர்பெச்சுவேட்டர்ஸ், இதை யாரை நடத்தினாங்களோ, இதை நடத்த நடத்திய ஆட்களும் இதை செய்த ஆட்களும் எல்லாருமே கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒளி பாகிஸ்தான்ற ஒரு வார்த்தையை அவர் சேர்க்கல, ஒளிவு மறைவு இல்லாம தெளிவா பேசியிருக்கிறாரு. இந்தியா ரஷ்யாவோடையும் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான டிஸ்கஷன்ஸ்ல இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது, பலுச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய பலூச்சி மக்கள் இந்த தீவிரவாத நாட்டுக்கு எதிராக, பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவு மக்களுக்கு ஆதரவா அவங்க ரோட்ல இறங்கி போராடிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு கடுமையான அடக்குமுறையில அவங்க வாழ்றாங்க அப்படின்றது தெரியும். ஆனா அதையும் மீறி பலூச்சி மக்கள் வீதியில இறங்கி இந்தியர்களுக்காக போரா போராடக்கூடிய அந்த நிகழ்வை நம்ம பார்க்க முடியுது. இப்ப நம்மளை நாம கேட்க வேண்டிய கேள்வி, எத்தனை பேருக்கு பலூச்சி மக்களுடைய அடையாளம்ன்றது என்னன்றது நமக்கு தெரியும் அப்படின்றது யோசிக்கணும். ரெண்டாவது, பலூச்சிகளுக்கு அவங்களுடைய விடுதலை போராட்டத்துல நாம ஏன் ஆதரவு கொடுக்க கூடாது அப்படின்ற முக்கியமான கேள்வி எழுது. என்னுடைய ஒரு அன்பான கோரிக்கை, பலூச்சியை பத்தி கொஞ்சம் படிங்க. நம்ம பழைய காணொலிகள் நிறைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பலுச்சிஸ்தான் மக்களுக்கு நம்மளால உங்களால முடிஞ்சதை நீங்க செய்யறது ஹேஷ்டேக் பலூச்சிஸ்தான் நீங்க போட்டீங்கனாலே அவங்களுக்கு அந்த ஆதரவு போய் சேரும். சோசியல் மீடியால அவங்களுடைய பிரச்சனைகள் உலகத்துக்கு தெரிய வரும். இந்திய அரசாங்கம் சில முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய தருணத்துல இருக்கு. அதை பத்தி நம்ம பார்ப்போம். இப்போ சில முக்கியமான மூமெண்ட்ஸ் அந்த பக்கமும் நடந்துட்டு இருக்கு. பாகிஸ்தானும் இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாகிஸ்தானுடைய இராணுவத்துக்கு ஹை அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தானுடைய இராணுவத்துடைய பயிற்சி, போர் பயிற்சி வீடியோக்கள் முன்னாடி எடுத்த வீடியோஸ் எல்லாம் இப்போ அவங்க பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆப்ரேஷன் ஸ்விஃப்ட் ரிட்டார்ட், போன முறை இந்தியா தாக்குதல் நடத்தா உடனடியாக நம்மளுடைய எஃப் சிக்ஸ்டீனை ஏவி இந்தியா மேல தாக்குதல் நடத்தணும் அப்படின்றது அவங்களுடைய ஒரு ஆப்ரேஷன் ஸ்விஃப்ட் ரிசார்ட்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க. அது சமூக வலைத்தளங்கள்ல அதிகமாக பரவிக்கிட்டே வருது. இந்தியா கையை வச்சா இந்தியாவை திரும்ப இது பண்ணோம் அது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் பாகிஸ்தான் சில ட்ரோன்ஸை துருக்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. இந்த குறிப்பிட்ட நாளை சூஸ் பண்ணி பாகிஸ்தான் துருக்கிக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. ஸோ இங்கே ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜிங் வந்து ரொம்ப கிளியரா இருக்கு பாகிஸ்தான் தரப்புல இருந்து. அதே சமயம் பாகிஸ்தானுடைய ரிசர்வ் ட்ரூப்ஸ், அவங்க வச்சுட்டு இருக்கக்கூடிய ரிசர்வ் ட்ரூப்ஸ் கராச்சியிலிருந்து நேற்று நைட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது விமானங்கள் போ இந்த டிரான்ஸ்போர்ட் விமானங்கள் இந்திய எல்லை நோக்கி வந்திருக்கு. ஸோ அவங்களும் இப்போ ரெடியாக இருக்கிறாங்க, ஒரு ஆப்ரேஷன் ரெடினஸ்ல இருக்காங்க அப்படின்றது தெரியுது. பாகிஸ்தான விமானப்படைக்கும் ஒரு ஹை அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தானோடைய மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமும் அவங்க ஆக்டிவேட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றது தெரியுது. இப்போ இந்த நேரத்தில் இன்னைக்கு இந்த காணொலியை நம்ம பப்ளிஷ் பண்ணக்கூடிய நேரத்தில் பிரதமர் மோடி அவர்களுடைய இல்லத்தில் முக்கியமான ஒரு cabinet security meeting, cabinet committee of செக்யூரிட்டின்னு சொல்லக்கூடிய சிசிஎஸோட மீட்டிங் நடக்க போகுது. இப்போ இந்த இதுக்கு முன்னாடி பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்களும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தவல் அவர்களும் ரெண்டரை மணி நேரம் சந்திச்சு பேசினாங்க. பேசின பிறகு ராஜ்நாத் சிங் அவர்களுடைய சில முக்கியமான இதை வந்து நீங்க பாருங்க. அதாவது உங்களுடைய அந்த ஸ்பீச்ல இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். Terrorist attack was done by targeting religion. மதம் சம்பந்தப்பட்ட ஒரு குறிப்பிட்ட மதத்தை தாக்கு வைத்து குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்ட ஒரு தீவிரவாத நிகழ்வு இது. இதுல சம்பந்தப்பட்டவர்கள் மட்டுமே இல்லாம, அதெல்லாம் தீவிரவாதிகள் மட்டுமே இல்லாம, இது திரைக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கக்கூடிய யாரையும் நாங்கள் விடமாட்டோம்.
Accused will face a loud and clear response in near future. வரக்கூடிய காலங்களில் கடுமையான தண்டனையை இதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றவாளிகள் பெறுவாங்க. இந்த நாட்டுக்கு நாங்கள் உறுதியளிக்கிறோம், இதை நாங்கள் அப்படியே விட்டுற மாட்டோம், இதை வந்து நாங்கள் விட்டுற மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இப்போ அங்கே தான் இருக்கிறாரு, காஷ்மீரில் தான் இருக்கிறாரு. அவங்க அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்திச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரம் சுற்றுலா பயணிகள் இப்போ ஒரே நேரத்தில் வெளியேறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தரே மெசேஜ் பண்ணியிருந்தாரு. அவர் நல்ல வேளை ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேப்ல அவர் அங்கிருந்து முதல்ல கிளம்பியிருக்காரு. இல்லைன்னா அவரும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். நாளைக்கு விமானத்தை பிடிச்சி அவர் தமிழ்நாட்டுக்கு மீண்டும் வரார். ஸோ இந்த இடத்துல மாநில ரீதியா யார் எவ்வளோ அதெல்லாம் நம்ம டீட்டெயில் அப்புறம் பார்ப்போம். இதுல இனிமே இந்த மாதிரியான தாக்குதல் நடத்த முடியாத அளவுக்கான ஒரு ஒரு பதிலடியை இந்தியா கொடுக்கும் அப்படின்றதுக்கு கிளியர் கட்டாவே ஒரு இண்டிகேஷன் இருக்கு. காஷ்மீர்ல இப்ப பந்த் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களும் இந்த கொதிச்சு போய் தான் இருக்காங்க. எங்க பேர்ல இந்த தீவிரவாத செயல்களை பண்ணக்கூடாது அப்படின்றதுல ஜென்யூனா நான் உங்களுக்கு சொல்றேன். அங்க பொதுமக்களுடைய ஆதங்கம் கோபம் இருக்கு. இந்த தீவிரவாதிகளுக்கு எதிராக அவங்களும் தீவிர தெருவில் இறங்கி போராடிட்டு இருக்காங்க. ஜம்மு முழுக்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா போராட்டம் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த இடத்துல முக்கியமான சில முடிவுகளை எடுக்கிறதா இருக்கு. இதை பத்தி நான் ஒரு எக்ஸலத்துல ஒரு பதிவு கூட போட்டிருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இந்தஸ் நதி ஒப்பந்தம், அதை இனி ரத்து செய்து இந்தியா தேவைப்பட தேவைப்பட்டால் படாதுன்றதை விட இந்தியா பாகிஸ்தானுக்கு தண்ணீரை நிறுத்த வேணும். இந்த சம்மர்ஸ்ல அதை பண்ணாங்கன்னா பாகிஸ்தானுக்கு எங்க வலிக்குமோ அந்த இடத்துல நிச்சயமா வலிக்கணும். கம்ப்ளீட்டா எந்த விதமான தூதரக உறவும் பாகிஸ்தான் கூட இருக்கக்கூடாது. இந்தியாவோட தூதரகத்தையும் பாகிஸ்தான்ல ஷட் டவுன் பண்றாங்க. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரகத்தையும் வெளியேற்றக்கூடிய வேலையை இந்தியா பண்ணும். போன வருடம் கிரிக்கெட் விளையாடக்கூடாது அப்படின்ற என்னோட தனி மனித கருத்தை நான் பதிவு பண்ணும்போது எனக்கு எதிராக பல விமர்சனங்கள் வந்துச்சு. கிரிக்கெட் வேற, இது வேற, இது சாம்பியன்ஸ் டிராபி, நம்ம பாகிஸ்தானோடைய நேரடி போட்டி கிடையாது. சாம்பியன்ஸ் டிராஃபியில் இதை பண்ணாட்டி நமக்கு வந்து இந்த மாதிரி ஆகும் அந்த மாதிரி ஆகும்னு சொல்லிட்டு பல இது ச தகவல்கள் தொடர்ந்து அவங்க பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அடிப்படை காரணம் கிரிக்கெட்டை நான் வெறுக்கிறேன் இல்லை இவங்களை வெறுக்கிறேன்றது கிடையாது. ஒரு எதிரி நாட்டோட பரம வைரியா உங்க மக்களை உள்ள வந்து துடி துடிக்க கொல்லக்கூடிய ஒரு நாட்டோட நீங்க கிரிக்கெட் விளையாண்டீங்கன்னா சர்வதேச அரங்கில் இரு நாட்டு உறவும் நல்லா இருக்குன்னு தான் பார்க்கப்படும். இஸ்ரேல் போய் எங்கேயாவது பாலஸ்தீன் கூட கிரிக்கெட் விளையாண்டாங்க, ஃபுட்பால் விளையாண்டாங்கன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல ரஷ்யா உக்ரைனும் பண்ணி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க? கிடையாது. அது ஒரு தப்பான மெசேஜ் இங்க கொடுக்கும். இனி அந்த தவறை பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கிரிக்கெட் ஃபேன்ஸ், உங்களுக்கு இன்னும் என் மேல கோபம் இருந்துச்சுன்னா நீங்க கோபத்தை வெளிப்படுத்துங்க. பட் ஒரு சின்ன சாம்பிள் மட்டும் பாருங்க. இந்த சாம்பிள் என்ன அப்படின்னா, அஸ்வரி ஜக்தாலே அப்படின்ற ஒரு இருபத்தாறு வயது பெண், மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய தந்தையை அங்கே பாயிண்ட் பிளாங்க்ல சுட்டுக் கொல்றாங்க. அந்த நிகழ்வு எப்படி நடக்குதுன்னா, இந்த பெண்மணி அவருடைய அந்த பெண்மணியோடைய தந்தை, இந்த இளம் பெண்ணுடைய தந்தை அவர்கிட்ட போய் இஸ்லாமில் ஒரு குறிப்பாக ஏதோ ஒரு குறிப்பு, அந்த புக்கில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பை சொல்ல சொல்கிறாங்க. அவர் சொல்ல முடியாமல் தடுமாறுறாரு. தடுமாறின பிறகு நெத்தி பொட்டில் ஒரு குண்டு, காதில் வச்ச ஒரு குண்டு, பின்னாடி ஒரு குண்டு, மூணு குண்டு அவர் மே அவர் மேலே அவர் நெத்தியில மண்டையிலன்னு தொலைச்சு கீழே விழுறாங்க. இது இந்த பெண்மணி, பாதிக்கப்பட்ட இந்த பெண் அங்கிருந்து கொடுக்கக்கூடிய ஒரு டிவி இன்டர்வியூல தெரியுது. இந்த டெல்லியை சேர்ந்த ஒரு இளம் கடற்படை அதிகாரி லெப்டினன்ட் நடுவால் அவர்கள் கொச்சியில பணிபுரிகிறாரு. பதினாறு ஏப்ரல் அவருக்கு வந்து திருமணம் நடக்குது. இருபத்தி ரெண்டு ஏப்ரல் தேனிலவில் அவர் சுட்டுக் கொல்லப்படுறாரு அவர் மனைவி முன்னாடி. அவர் மனைவி கதறி அழக்கூடிய அந்த ஒரு காட்சிகளை நம்ம நேரடியாக பார்க்க முடியுது. இது கிரிக்கெட் விளையாடக்கூடிய ஒரு நாடு கிடையாது. இது அன்பு பார்க்கக்கூடிய ஒரு நாடு கிடையாது. நாம வந்து ஜாதி, மதம், இனம், இது கீழ் ஜாதி மேல் ஜாதி, இந்த இது ஏன் தெய்வம் ஊன் தெய்வம், வடக்கு தெற்கு, இந்த மாதிரி பிரிவினையிலேயே நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம பிஸியாக சண்டை போட்டுட்டு இருந்தோம்னா அவங்க நம்ம கிட்ட கேட்கக்கூடிய ஒரே கேள்வி இதுதான். அதை கேட்டுட்டு அதன் பிறகு அவங்க சுட்டு கொண்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ எதிரிகள் யாருன்ற ரியாலிட்டிக்கு தயவு செய்து வாங்க. சினிமா, உங்களுடைய பொழுதுபோக்கு அம்சம், இது எல்லாமே இருக்கணும் வாழ்க்கையில. ஆனா நாட்டோடைய பாதுகாப்பு, நம்ம நாட்டோடைய எதிரிகள் யாரு, நம்ம எதிரிகள் யாருன்னே தெரியாம எங்கேயோ நடக்குது எங்கேயோ நடக்குது நம்ம இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம்னா இது தாண்டி இங்க நடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. தயவுசெய்து ஒரு சமூகமா, ஒரு பொறுப்புள்ள நாடா, ஒரு இந்தியனா நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் அப்ப இருக்கிறோம். இப்போ அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை இந்த டிஆர்எஃப் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா இந்த ரிலீஸ் பண்ணுவாங்களா இல்லையான்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் நீங்கள் பொய்யா வரக்கூடிய ஏஐல வரக்கூடிய வீடியோஸ் பகுத்து ஆராயாமல் தயவுசெய்து அதை ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. அதை தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸோடைய ஒரு பெண் தலைவர் ஷாமா முகமது ரொம்ப தெளிவான ஒரு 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 பொறுப்புள்ள அரசியல்வாதி, ஒரு அரசியல் தலைவர். அந்த அம்மாவுக்கு நான் ஒரு மிகப்பெரிய சல்யூட்டை கொடுக்குறேன். ராவல்பிண்டி should be flattened. இந்த கருத்தை அவங்க ஏன் சொல்றாங்கன்னா, இதுல எல்இடியோட தலைவனை நம்ம தூக்குறோம், இவனை நம்ம தூக்குறோம், மர்ம நபர்கள், இதோட சூத்திரதாரி அசீம் முனீர் அவங்களோட ராணுவ தளபதி. அந்த ராணுவ தலைமையகம் இருக்கிற இடம் ராவல்பிந்தி. பாகிஸ்தானை நீங்க எங்க வேணா அடிங்க, அவங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்றோமா, இந்த முறை பிஓகேல பண்ணீங்கன்னா ஒன்னும் ஆக போறது கிடையாது. சிந்துல பண்ணீங்கன்னா ஒன்னும் ஆக போறது கிடையாது. பாகிஸ்தானோட பஞ்சாப்ல அடிக்காத வரைக்கும் பாகிஸ்தான் இதை நிறுத்தாது. ராவல்பிந்தியில தான் இந்த முறை தாக்குதல் அப்படின்றது இருக்கணும். பிரம்மோஸுக்கு பதிலடி கொடுக்க எந்த விதமான தடுப்பும் பாகிஸ்தான்கிட்ட கிடையாது. ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. முப்படைகளோட தளபதிகள் தங்களுடைய ரிப்போர்ட்டை ஏற்கனவே சப்மிட் பண்ணிட்டாங்க. இந்திய ராணுவத்துக்கு காம்பேட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. போருக்கு தயாராகங்களுக்கு ஒரு ஸ்டெப் முன்னாடி அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. காஷ்மீர் முழுவதும், ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் முழுவதும் தீவிரவாதிகளை வேட்டையாட சொல்லி உத்தரவு வந்திருக்கு. ராஷ்டிரிய ரைபிள்ஸ் அப்படின்ற படைப்பிரிவை தயவு செய்து நீங்க மீடியாவோட கிளாரை விட்டு வெளியில வச்சுட்டு அந்த வீரர்களை அவங்க வேலையை செய்ய விடுங்க.
இந்த கோர்ட்டு, மனித உரிமை மீறல்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து அவங்கள கொஞ்ச நாள் ஃப்ரீயாக விட்டீங்கன்னா இந்த மாநிலத்தை இருக்கக்கூடிய அத்தனை தீவிரவாதியும் ஒழித்து கட்டி இந்த மாநிலத்தை மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு கொண்டு வரத்துக்கான தகுதியும் அதற்கு உண்டான மனதிடமும் இருக்கு. என்னுடைய இந்த ஒரு கோரிக்கையை அரசாங்கம் கேட்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு டீட்டெயில் அப்டேட்டோட சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.